அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த வெயில் முகம் பார்த்து. திருநெல்வேலியில் வந்து பேரிடரில் ரொம்பவே நாங்கள் அவதிப்பட்டுட்டோம்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சூரியனை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பல வேலைகள் இதனால் முடங்கி போயிடுச்சு தான் சொல்லணும். இன்றைக்கி நம்மளோட வீடியோ பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா mutton சுக்கா தான் காட்ட போகிறேன். ஸோ என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ பர்ஃபெக்டான mutton சுக்கா செய்யலாங்கிறத பார்ப்போம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ mutton வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அப்புறம் பெப்பர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி திரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக திரித்து போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். குறுகுறுன்னு இருக்கணும், அந்த மாதிரி காட்டும்போது தெரியுது இல்லையா, அந்த மாதிரி. இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. மிளகு தான் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சுக்கா வந்து ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எதுக்கு வேணாலும் செய்யலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கிறேன். இதில் அரை லெமன் போதும் அரை கிலோ கறிக்கு. ரொம்ப பெரிய லெமனாக இருந்தால் அதில் கால் எடுத்துக்கிட்டால் கூட போதும். ஏன்னா நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணுவோம். அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட வேண்டாம். அந்த ஸ்மெல் பிடிக்கலன்னா வேண்டாம். அப்புறம் தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பேக்கெட் இருக்கும் இல்லையா, அதை தான் அந்த அரை கிலோ கறிக்கு நான் சேர்த்துருக்கேன். அது வந்து கொஞ்சம் பேக்கெட்டில் உள்ள தயிர் வாங்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை நல்லாயிருக்கும். ஸோ அதனால் டப்பாவில் உள்ள தயிர்னால் அந்தளவுக்கு புளிப்பு புளிப்புத்தன்மை இருக்காது. ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருந்தால் தான் கறி வந்து நல்லா நீத்து போய் நம்ம சட்டிலே பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தேவைக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து நம்ம இஷ்டம்தான், கூட ஒரு பேக்கெட் ஊற்றுறா இருந்தால் கூட ஊற்றலாம், அந்தளவுக்கு கிரேவி இருக்கும். நான் இப்போ வந்து ஒரு பேக்கெட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ வாணலியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெயில் பொரிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி இந்த beef, mutton, சிக்கன் எல்லாமே நல்லெண்ணெயில் பொரிச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இதில் ரெண்டு மூணு பட்டை, ஏலக்காய், ஒரு நாலு வந்து மிளகாத்தூள் கிள்ளி போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே எண்ணெயிலே போட்டுருங்க. நல்லா சடச்சடான்னு வெடித்ததுக்கப்புறம் நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மட்டனை வந்து அப்படியே நம்ம சேர்த்துடலாம். தனித்தனியாக நம்ம இஞ்சி பூண்டுலாம் வதக்கிட்டு சேர்க்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து அந்த மட்டனில் இஞ்சி பூண்டு வந்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் அப்படியே வந்து நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லாவே கிளறி விடுங்க.
நான் வந்து குக்கரில் வைக்கலை. ஏன்னா என் வீட்டில் வந்து, அதாவது திருநெல்வேலி சைடில் பார்த்தீங்கன்னா mutton வந்து ரொம்ப இளங்கறியாக தான் இருக்கும். சட்டியில் வச்சாலே கோழிக்கறி வெந்த மாதிரி வெந்துடும். ஸோ அதனால் நம்ம தயிரில் வேறு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் ரொம்ப ஈஸியாகவே வெந்துடும். அதனால் நான் வந்து நான்ஸ்டிக் தவாலையே சிம்மில் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். ஓரளவுக்கு மூடி வச்சுட்டு அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணிலாம் கொஞ்சம் அப்சர்வ் ஆகி கொஞ்சம் வந்து மசாலா வந்து கறியில் மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம பெரட்டி விட்டால் தான் கறியில் வந்து மசாலா பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மட்டனுங்கிறதுனால கொஞ்சம் வேக லேட் ஆகும், ரொம்ப நேரம் எடுக்காது. ஆனால் அது கொஞ்சம் நேரம் வேகணும் இல்லையா, ஸோ அதனால் முதல்ல நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கறியில் வந்து மசாலா அவ்வளோவா மிக்ஸ் ஆகாது. நான் சொன்ன மெத்தடில் கொஞ்சம் மசாலாலாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வைங்க. குக்கரில் செய்யணும்னு நினச்சா கூட நீங்கள் குக்கரில் செஞ்சுக்கலாம். குக்கர்லேயும் இதே மாதிரி தான் கொஞ்சம் நேரம் மசாலா பிடிக்கிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விசில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணிலாம் அப்சர்வ் ஆகி எண்ணெயெல்லாம் வெளியே தள்ளிடுச்சு. பார்த்தீங்கன்னா இதுவே பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கு இல்லையா. இது வந்து இப்படியே நம்ம கூட வரட்டாக்க எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இன்றைக்கி சுக்கா மாதிரி கொஞ்சம் வரட்டி தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் வத்தணும். கறியில் வந்து நல்லாவே மசாலா பிடிச்சி பிடிச்சிருக்குங்கிறது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி mutton செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்க கொண்டா கொண்டான்னு கேட்பாங்க. வீட்டில் எல்லாருமே அடி முடின்னு போயிடும். ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குங்கிறத. நான் வந்து உங்களுக்கு வந்து கிள்ளி காட்டுறேன். அது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதுனால எனக்கு பிக்க முடியல. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லாவே முருவி டேஸ்ட் மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா இருக்குது. கொஞ்சம் சுடுது, ஸோ அதனால் எனக்கு வந்து பிக்க முடியல. ஆனால் கையில் ஒரு கிள்ளு கிள்ளும் போதே mutton வந்து பிஞ்சிருச்சு. நான் வந்து விசில் வைக்கவே இல்லை, சட்டியில் வச்சு எனக்கு நல்லாவே வெந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தடில் சட்டியில் வச்சு பொ பொங்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோப் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கறி கிடைக்கும் சொல்ல முடியாது, சில இடத்துல ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் கூட குக்கரில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. பாருங்கள் எவ்வளோ நல்லா சுக்கா மாதிரி நல்லா வறண்டுடுச்சு. எண்ணெய் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் இது நல்லாயிருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிட போகிறோம், அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுறதுனால தப்பு இல்லை. அடிக்கடி நம்ம செய்கிறதா இருந்தால் தான் நம்ம ஆயிலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். பட் இந்த கறிக்கு வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், mutton ரொம்ப சூப்பராக பார்க்கவே அழகாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. மோஸ்ட்லி நம்ம செய்கிறது எல்லாமே பிள்ளைங்களுக்காகவும் ஹஸ்பண்ட்காகவும் தான். ஸோ அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம செஞ்ச சமையல். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக mutton சுக்கா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அப்புறம் இன்றைக்கி என்னோடய வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அப்புறம் புதினா கருவேப்பிலை போட்டு துவையல், mutton சுக்கா, அப்புறம் சுட சுட சாதம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. ஹோப் உங்களுக்கு எல்லாருக்குமே டெம்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் உடனே mutton வாங்கி சமையல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. Thank you, bye.
Long, been so long. Why you keeping me waiting? Lose trust me, trust me. Lose trust me, trust me.